ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? Weight loss series day twenty nine. எல்லோரும் வெயிட் லாஸ் பண்ணால் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? குண்டாக இருக்கும், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க முடியல, பிடிச்ச ட்ரெஸ் போடலன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? மம்மி பவுச் குறையவே மாட்டேங்குதுன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? இனி அந்த கவலையே வேணாம். டெய்லி டெய்லி நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு டிப்ஸோட எப்படி மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் ஃபுட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓ, இந்த மாதிரி சாப்பிட்டாலும் வெயிட் லாஸ் பண்ண முடியுமான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். டயட்டுன்னு வெயிட் லாஸ் பண்ணணும்னா யாரும் சாப்பிடாம இருக்கணுன்ற அவசியமே இல்லை. எல்லாமே சாப்பிட்டு நம்மளும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஹெல்த்தும் சூப்பராக இருக்கும், உங்கள் வெயிட்டும் லாஸ் ஆகும். எப்படின்னு பார்க்கலாமா? ஒரு சில டிப்ஸ் தான் ஃபாலோ பண்ணிக்க போகிறோம். அதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டோன்னா ஓகே தான். மார்னிங் எந்திரிச்சோடனே ஓவர் நைட் சோக் பண்ண ஜீரா வாட்டர் எடுத்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பீரியட்ஸ் டைம்லலாம் பெயின் நல்லாவே கம்மி பண்ணி கொடுக்கும். ஒரு half an hour one hour கழித்து ஏதாவது ஒரு டீடாக்ஸ் ஜூஸ் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பீட்ரூட் ஜூஸ் தான் எடுத்து இதில் கொஞ்சம் லெமன் புழிஞ்சு குடிக்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஜூஸ் எடுக்கும்போது மார்னிங்கில் காஃபி குடிக்கிற கிரேவிங்ஸ்லாம் கம்மியாகும். நீங்கள் மோஸ்ட்லி காஃபி டீ அவாய்ட் பண்ணிங்கனாலே வெயிட் லாஸ் வந்து நல்லாவே சீக்கிரமே வெயிட் லாஸ் ஆகும். ஏன்னா நம்ம சுகர் எல்லாமே அவாய்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஆகும். இல்லைன்னா இங்கே பிளாக் காஃபி அந்த மாதிரி எடுத்துக்கலாம் வித்தவுட் சுகரோட. மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ப்ரோட்டீன், காஃப், ஃபைபர் இது மூணும் பேலன்ஸ்டாக இருக்க மாதிரி நீங்கள் ஃபுட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெயிட்டும் லாஸ் ஆகும், உங்கள் உடம்புக்கு தேவையான சத்து எல்லாமே கிடைக்கும், நீங்கள் ஹாப்பியாகவும் இருக்கலாம். டயட்டுன்னு சாப்பிடாம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் குறையவே குறையாது. இந்த மாதிரி பேலன்ஸ்டாக ஃபுட்டு எடுக்கும்போது உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகி உங்களுக்கு பசியே இருக்காது, கிரேவிங்ஸ் எல்லாமே நல்லா கம்மியாகி வயிறு ஃபுல்லாகவே இருக்கும். நீங்கள் ஆஃப்டர்நூன் லஞ்சு சாப்பிட்டாலே போதும் தான். இன்றைக்கி நான் ரெண்டு தோசை எடுத்துக்கிட்டேன். ஒரு பவுலில் வந்து இப்போ ஒயிட் சுண்டல் எடுத்துக்கிட்டு ஒரு பவுலில் வந்து முளைக்கட்டின பச்சை பயிறு எடுத்து தக்காளி சட்னி எடுத்து என்னுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டாக சூப்பராக சாப்பிட்டேன். மிட் மார்னிங்கில் உங்களுக்கு எதாவது கிரேவிங்ஸ் தேவைப்படுது, ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருக்குது, ஆசையாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சீட்ஸ் வந்து நெய்யில் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஒன் மந்த் ஆனாலும் கெட்டு போகாது. டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்தீங்கன்னா வெயிட்டும் லாஸ் ஆகும், உங்கள் கிரேவிங்ஸும் நல்லாவே கம்மியாகும். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து நான் இன்றைக்கி முட்டை சாதம் எடுத்துக்கிட்டேன். இதில் ப்ரோட்டீன் சூப்பராக இருக்கும். இந்த சாதமும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள். இந்த குழம்புலாம் வச்சு தனித்தனியாக சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை. இந்த ஒரு சாதமே அல்டிமேட்டாக இருந்துச்சு. இதுக்கு சைடிஷே தேவையில்லை, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி டேஸ்ட்டாக சாப்பிட்டு நம்ம வெயிட் லாஸும் பண்ணலாம். அப்புறம் ஒரு பவுல் ஃபுல்லாக குக்கும்பர் எடுத்து என்னுடைய ஆஃப்டர்நூன் லஞ்சை செம்ம டேஸ்ட்டாக முடிச்சிட்டேன். ஈவினிங் டைமில் டீ காஃபி குடிக்கிறவங்க எடுத்துக்கலாம். பட் சுகர், ஒயிட் சுகர் டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாட்டு சக்கரை இல்லை வெல்லம் போட்டு நீங்கள் காஃபி எடுத்துக்கும் போது உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், கிரேவிங்ஸும் நல்லாவே கம்மியாகும். ஒயிட் சுகர் இருக்கிறனால தான் நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஆகாமல் கொஞ்சம் கெயின் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒயிட் சுகர் மட்டும் டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஈவினிங் ஆர் மார்னிங் உங்களுக்கு எந்த டைம் வாக் பண்ண டைம் இருக்கும், நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு சொல்லி உங்களுக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்கி நீங்கள் கொஞ்சம் நேரம் வாக் பண்ணுங்கள். உடம்புக்கு ரொம்பவே நல்லது, மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும், பாடி ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கலாம். வெயிட் லாஸ் முக்கியமானது நம்ம வாக்கிங் தான். ஒரு நாளைக்கு four thousand five thousand step நீங்கள் வாக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும். நைட்டு டின்னர் வந்து சீக்கிரமே முடிச்சுக்கோங்க, செவன் டு எயிட் ஓ கிளாக்குள்ளே. நான் இன்றைக்கி வரகரிசி பொங்கல் தான் எடுத்துக்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப ஹெல்த்தியானது. இதெல்லாம் நம்ம வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வரகரிசி பொங்கல் வித்து சாம்பார் எடுத்து சாப்பிட அல்டிமேட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி டேஸ்ட்டாக சாப்பிட்டு நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணலாம். இதுக்காக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி டெய்லி நம்ம வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோம். இந்த மாதிரி வீடியோஸ் யாருமே இது வரைக்கும் உங்களுக்கு ஷேர் பண்ணதே இல்லை. நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். மா அப்புறம் ஒரு கோவா எடுத்து நைட் டின்னர் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.